اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு படைவீரர் புனித குர்ஆனை ஓதும் அழகிய காட்சியை இனி நாம் காணப்போகிறோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة. يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن. ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به
எவ்வளவு அழகான இந்த வீடியோ! குர்ஆனை விமர்சித்தவர்கள் கூட இறுதியில் குர்ஆனை நேசிக்கும் காட்சி. குர்ஆன் முஸ்லிம்களின் புனித நூல், மனிதகுலத்திற்கு இறைவனின் செய்தியும் வழிகாட்டுதலும் ஆகும். அதன் மகத்துவத்தை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. குர்ஆன் இறைவனின் வார்த்தையாகும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் மனிதர்களுக்கு அருளப்பட்டது. அதன் மொழி அரபியின் தனித்துவமான பாணியும் ஆழமும் உலகின் மிக அழகான இலக்கியமாக கருதப்படுகிறது. குர்ஆன் வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் வழிகாட்டுதல் அளிக்கிறது. நீதி, சட்டம், சமூக வாழ்க்கை, ஆன்மீகம். அதிலுள்ள ஒவ்வொரு வசனமும் ஆயத் ஞானத்தின் மற்றும் உத்வேகத்தின் ஆதாரமாகும். இது மனிதனின் இதயத்தை தொடுகிறது மற்றும் அமைதியை வழங்குகிறது. பல வசனங்கள் அறிவியல் உண்மைகளை குறிப்பிடுகின்றன. அவை பின்னர் நவீன அறிவியலால் நிரூபிக்கப்பட்டுள்ளன. இது அதன் இறைத்தன்மையை உறுதிப்படுத்துகிறது. குர்ஆனின் பாதுகாப்பை இறைவன் ஏற்றுக்கொண்டுள்ளான். 15:9. இன்றும் ஒரு வார்த்தையின் மாற்றமும் இல்லாமல் அது நிலைத்திருக்கிறது. அதை ஓதுவதும் கற்பதும் பெரும் பலனை அளிக்கிறது. உலகம் முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான மக்கள் குர்ஆனை மனப்பாடம் செய்து அதன் செய்தியை வாழ்க்கையில் பிரதிபலிக்கின்றனர். சுருக்கமாக, குர்ஆன் ஒரு நூல் மட்டுமல்ல, மனிதனை நன்மைக்கும் உண்மைக்கும் வழிநடத்தும் இறைவனின் ஒளியாகும். அதன் மகத்துவத்தை அனுபவிப்பவர்களுக்கு மட்டுமே அது முழுமையாகப் புரியும்.